ஏங்க உள்ள வாங்க. வாங்க மாப்பிள்ள, வா மது. ஏம்மா எப்படி இருக்கியே? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கியே? உள்ள வாங்க. கூப்பிடுறாவல்ல, உள்ள வாங்க. ஆச்சரியமாக இருக்குது, ஒரு ஃபோன் கூட பண்ணாமல் திடுதிப்புன்னு வந்து நிற்க. ஏத்தே, நான் இவகிட்ட வீட்டிலேருந்து கிளம்ப பற்றில சொன்னேன், உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுன்னு. ஒரு சொல்லு பற்றி கேட்கல, சொல்லு பற்றி கேட்கதே கிடையாது. சரி சரி, இதை நான் நோட் பண்ணிடுறேன். ஏம்மா அந்த தடிமடங்க அவனே கேட்க, அவன் ஃப்ரெண்டு பையில கூட வேடதுக்குன்னு போயிருக்கான். உட்காருங்க மாப்பிள்ள, குடிக்கிறதுக்கு காப்பி போட்டு கொண்டாரேன். அடிக்கிற வெயிலுக்கு காப்பி எங்கே குடிக்க வேண்டாத்த. அப்போ ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டுமா? இப்போ வரமச்சல்ல தான் கடையில் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம். ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொண்டு தாங்க. சரி கொண்டாரேன். என்னது வரமச்சல்ல ஜூஸ் குடிச்சிடலாங்க? நான் இப்போ ஜூஸ் குடிக்கல தான், ஆனால் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு முந்தைய ஜூஸ் குடிச்சிட்டு தான் வந்தேன். சரி சரி, நம்பிட்டேன். இந்தா மது, மாப்பிள்ளை கிட்ட கொடு. ஏம்மா நம்ம வீட்டில் உள்ள ரோஜா செடி பூ பூத்துருக்குதா? காலையில் ஒரு 5-6 பூ கிடந்தது பார்த்தேன். இங்கேருந்து ஒரு 2 ரோஜா செடி உங்கள் வீட்டில் கொண்டு வையேன். அங்கே கொண்டு ரோஜா செடி வைக்கதா? அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? எங்கேயாவது 4-5 பூ பூக்குது, ஆனால் அங்கே ஒரு இலை கூட வந்துக்கிடாது. கோழி அவ்வளோ இலையும் தின்னுவிடும். அத்தை நான் போயிட்டு வரேன். என்ன மாப்பிள்ள இப்பவுமே கிளம்பிட்டியே? இருந்து சாப்பிட்டு போங்க. இல்லத்த, அப்பா எனக்காக வீட்டில் சமையல் செஞ்சு இப்பவ, நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிட்டேன். நீங்கள் மட்டுமா உங்கள் வீட்டுக்கு போக போறியே? ஆமாத்த, மது 2 நாள் இங்கே தான் இருக்க போகிறா. அப்படியே மது? ஆமாம்மா, நான் கொஞ்ச நாள் இங்கே தான் இருக்க போகிறேன். சரி மது, நான் போயிட்டு வரேன். அப்புறமா ஃபோன் பண்ணு. ம் சரி, பொறுமையாக கவனமாக வண்டி ஓட்டிட்டு போங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே ஒரு ஃபோன் பண்ணுங்க. சரிங்க அத்தை. வெளியே போய் டாட்டா காமிச்சிட்டு வா மது. நான் இங்கேருந்து வெளியே போகிறதுக்குள்ளே அவைய நம்ம ஊரை தாண்டியே போயிருப்பாவ. அவ்வளோ ஸ்பீடாக வண்டி விட்டாவளா? அதை விடுங்கம்மா, இன்னைக்கு மதியம் என்ன சாப்பாடு? காலையில் செஞ்ச சாம்பார் இருந்துச்சு, அதனால் மதியம் எதுவும் பண்ணலை. கூட்டு ஒன்றும் செய்யலையம்மா? கூட்டா? உன் தம்பி அப்பளம் போதும்னு சொன்னான், அதை தான் பொரிச்சு கொடுத்தேன். அங்கே அப்பளம் ஏதாவது இருக்கா? டப்பால 1-2 கிடந்தாலும் கிடக்கும். அது எங்கே கிடக்கும்? அந்த தடி மாதிரி தான் எல்லாத்தையும் தின்ட்டு போயிருக்குமே. தம்பி அப்படி திட்டாத மது, அவன் வரட்டும், அப்புறமா நான் அவனை கவனிச்சுக்கிடுதேன். 2 நாளும் சண்டை போடாமல் அமைதியாக இரு மது. ஏம்மா நான் இங்கே 2 நாள் தங்கலை. மது உனக்கு அப்பளம் வேணுமா? வேற பொரிக்காத அப்பளம் இருக்குது, எடுத்து பொரிச்சு தரட்டுமா? வருத்தப்பட்டுட்டு வீட்டை விட்டு போகாத மது. ஏம்மா நான் இங்கே 2 நாள் இல்லை, 2 மாதம் தங்க போகிறேன். என்ன மது சொல்கிற? இங்கே 2 மாதம் தங்க போறியா? இந்த விஷயம் உங்கள் அத்தைக்கு தெரியுமா? அவிகளுக்கும் தெரியும். இன்றைக்கி உங்கள் அத்தாட்டு சண்டை போட்டு இங்கே வந்திருக்கியோ? சண்டை போட்டு வரலாமா? அவிய சொல்லி தான் நான் இங்கே வந்திருக்கேன். மாப்பிள்ளை நீ இங்கே 2 நாள் தான் தங்க போகிறதா சொன்னவ, நீ 2 மாதம் தங்க போகிறேன்னு சொல்றதா? இதில் எது உண்மை? நான் சொல்கிறதாம்மா உண்மை. மாப்பிள்ளை போய் பேச மாட்டா. அவிய எதுக்கு அப்படி சொல்லிட்டு போறவ? அவியலுக்கே நான் இங்கே 2 மாதம் தங்க போகிறது தெரியாது. என்ன மது சொல்றா? அவியலுக்கு தெரியாதா? இப்படி புருஷனுக்கு தெரியாமல் எந்த விஷயத்தையும் மறைக்க விடாத மது. அப்புறம் அது பெரிய பிரச்சனையில கொண்டு முடிச்சிடும். அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதம்மா. உங்கள் அத்தையோட சொல்லி பேச்சு கேட்டுட்டு நீ ஏதோ பண்ணுங்க, அது மட்டும் எனக்கு தெரியுது. அவிய கொஞ்சம் வில்லங்கமான ஆளுதான், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. அத்தை மிந்திய மாதிரி இல்லைம்மா, இப்போ திருந்திட்டவ. திருந்திட்டாவளா? உனக்கு யார் சொன்னா? யார் சொல்லணும் எனக்கு தெரியாதாங்க, நான் என்ன சின்ன பிள்ளையா? உங்கள் அத்தை திருந்திட்டவனே நீ எதை வச்சு சொல்லுங்க?
எங்கள் அத்தை மிஞ்ச மாதிரி இப்போ என்ன திட்டுக்கிறது கிடையாது தெரியுமாம்மா? உன்னை திட்டலைன்னொன்னே அவைய திருந்திட்டவன் ஆயிருமா? அவைய திருந்திட்டவனே எனக்கு நம்பிக்கை இருக்குமா? இப்படி கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாத. நான் ஒன்றும் கண்மூடித்தனமாக நம்பலம்மா, உண்மையில அவைய திருந்திட்டாவ. நீ சொன்னது மாதிரி அவைய திருந்திருந்தவன்னு வச்சுக்க, சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான். ஏம்மா அப்போ எங்கள் அத்தை திருந்தலைன்னா வருத்தப்படுற முதல் ஆள் நீங்கள் தானா? ஆமாண்டி ஆமாம், அது நானே தான். உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்தியாயிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஒரு வேலை தரேன், உள்ள வா, உனக்கு 2 அப்பளம் பொரிச்சு தரேன், தின்னு. இதுதான் தண்டனைங்க. சாயந்தால 2 ஆம்லேட்டும் போட்டு தந்துருங்க. வா செஞ்சு தரேன்.